பிரித்தானியாவில் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இலவச உணவு நிறுத்தப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. லண்டனில் வசிக்கும் மக்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. கடுமையான மழை தொடர்பாக வானிலை எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இங்கிலாந்திலே பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் அடிப்பது அதிகரித்து வருகின்றது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியா முழுவதும் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இலவச உணவு கிடைப்பது நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதியுடன் வருமானம் குறைந்தவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் H S F என்று சொல்லப்படக்கூடிய ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட், அந்த ஃபண்ட் வந்து நிறுத்தப்பட இருக்கிறது. இந்த ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் அடிப்படையில் வந்து நிறைய பாடசாலை மாணவர்களுக்கு, பிரித்தானியா முழுவதும் இருக்கக்கூடிய நிறைய பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இலவச உணவு சாப்பிடக்கூடிய வவுச்சர்களையும் நிறைய கவுன்சில்கள் வழங்கி வந்தன. எனவே செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகு இந்த வவுச்சர்கள் வழங்குவது நிறுத்தப்படும். அதன் பின்னர் ஐந்து லட்சம் வரையான பாடசாலை மாணவர்களுக்கு இலவச உணவு கிடைப்பது நின்றுவிடும் என்று சொல்லி இப்பொழுது ஏராளமான சேரிட்டி அமைப்புகள் கவலை வெளியிட்டுள்ளன. அவை அரசாங்கத்திடம் முக்கியமான கோரிக்கையையும் வைத்திருக்கின்றார்கள். அதாவது நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸுக்கு அனுப்பியுள்ள செய்தியில் வரும் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் இந்த ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு தொடர்ந்தும் இலவச உணவு கிடைக்கும்படியான ஏற்பாடுகளை நிதியமைச்சர் செய்ய வேண்டும் என ஏராளமான சேரிட்டி அமைப்புகள் இப்பொழுது கோரிக்கை விடுத்திருக்கின்றன. நிதியமைச்சருடைய வரவு செலவு திட்டத்தில் இந்த குறைகளை நிவர்த்தி செய்ய அவர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னால், பிரித்தானியா முழுவதும் ஏராளமான வருமானம் குறைந்த குடும்பங்கள் இந்த ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்டை தான் நம்பியிருந்தன தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இலவச உணவை பெற்றுக்கொள்வதற்கு. எனவே செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகு இந்த ஒரு பாதிப்பு ஏற்படும் என ஏராளமான சேரிட்டி அமைப்புகள் அரசாங்கத்துக்கு சுட்டிக்காட்டியுள்ளன. கடுமையான மழை தொடர்பாக வானிலை எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. உங்களுக்கு தெரியும், இங்கிலாந்தினுடைய சில பகுதிகளை இப்பொழுது லிலியன் புயல் தாக்கி வருகிறது. அந்த புயலினுடைய தாக்கம் இன்று சனிக்கிழமையும் சில பகுதிகளில் இருந்தது. அதனைத் தொடர்ந்து கடுமையான மழை சில பகுதிகளிலே தொடர்ச்சியாக பெய்து வருகின்றது. வரும் திங்கட்கிழமை வரை இந்த மழை இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இடியுடன் கூடிய கடும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் படத்தை பார்க்கிற இந்தந்த பகுதிகளில் மழை பெய்வதற்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகள் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், சவுத் ஈஸ்ட் இங்கிலாந்து, மற்றது London, Isle of Wight, Ipswich, Suffolk போன்ற பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வரும் திங்கட்கிழமை வரை இந்த மழை வீழ்ச்சி இருக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு லண்டன் பகுதியில் பன்னிரண்டு ஏக்கர் பரப்பளவிலான பூங்கா பகுதியொன்று தீயிலே எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த தீ விபத்தானது நேற்று பிற்பகல் ஏற்பட்டு இரவு எட்டு மணி வரை ஏராளமான தீயணைப்பு படை வீரர்கள் மிக கடுமையாக போராடி இந்த தீயை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார்கள். இருந்த போதிலும் கூட பன்னிரண்டு ஏக்கர் வரையான பூங்கா பகுதி எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த விபத்தை கட்டுப்படுத்துவதற்காக அறுபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்கள், எட்டுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு கடுமையாக போராடி தீ கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அதே வேளையில் குறித்த அந்த பகுதிகளில் ஏராளமான ட்ரோன்கள் பறக்கவிடப்பட்டு அவற்றிலே இருந்து காட்சிகள் எடுக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து தீயை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரும் முயற்சியை தீயணைப்பு படை வீரர்கள் ஏற்பட்டார்கள். இந்த தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. லண்டனிலே வசிக்கின்ற மக்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன எச்சரிக்கை என்று சொன்னா, லண்டன்ல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய இடங்கள்ல, பொது இடங்கள்ல, சுவர்கள்ல, மின்சார கம்பங்கள் என்று சொல்லி நிறைய அறிவித்தல்கள் ஒட்டி இருக்கும். அதாவது வந்து அங்கீகரிக்கப்படாத தனி நபர்களால் வந்து ஏராளமான விளம்பரங்கள் ஒட்டப்பட்டிருக்கும். அந்த விளம்பரங்கள்ல ஒட்டப்பட்டிருக்கிற கியூஆர் கோட்டை வந்து ஸ்கேன் பண்ண வேண்டாம் என்று சொல்லி இப்பொழுது அரசாங்கத்தால எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னா, இப்படியாக ஒட்டப்படுற சட்டவிரோதமான விளம்பரங்கள்ல வந்து நிறைய கியூஆர் கோட் அதுல பதிக்கப்பட்டு அந்த கியூஆர் கோட்டை ஸ்கேன் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட லாபம் கிடைக்கும், குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி அதிலே விளம்பரங்கள் போடப்பட்டிருக்கும். எனவே அந்த கியூஆர் கோட்டை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோனில் வந்து ஸ்கேன் பண்ணும்போது அது தவறான இணையதளங்களுக்கு எடுத்து செல்வதோடு உங்களுடைய ஃபோன் வந்து ஹேக் பண்ணப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. எனவே பொது தளங்களில் வந்து அங்கீகரிக்கப்படாத விளம்பரங்கள் எங்கேயாவது ஒட்டப்பட்டிருந்தா அதில் கியூஆர் கோட் இருந்தால் அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்க வேண்டாம் என்று சொல்லி இப்பொழுது அரசாங்கம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கை வந்து லண்டனில் இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் விடுக்கப்பட்டிருந்த போதிலும் கூட ஏனைய நகரங்களில் எங்கேயாவது நீங்கள் சட்டவிரோதமான முறையில் ஒட்டப்பட்டிருக்கிற விளம்பரங்கள் அதில் இருக்கிற கியூஆர் கோட்டை கண்டா நீங்கள் நாட்டின் எந்த பகுதியில் இருந்தாலுமே அதை ஸ்கேன் பண்ணாமல் விடுறது நல்லது. இங்கிலாந்து முழுவதும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அடிப்பது அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா என்எஸ்பிசிசி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. என்எஸ்பிசிசி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. இவர்கள்தான் வந்து சிறுவர்களுக்கு நடக்கின்ற வன்முறைகள், பெற்றோர்கள் சிறுவர்களுக்கு அடிக்கிறத வந்து கண்காணிக்கிற ஒரு அமைப்பு. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பெற்றோர் அடிக்கும்போது பிள்ளைகள் வந்து போலீஸுக்கு கோல் எடுத்தா அந்த கோலினுடைய ஒரு பகுதி வந்து இந்த அமைப்புக்கும் போகும். இவர்களிடமும் அந்த ரெக்கார்ட் இருக்கும். எனவே இவர்கள் தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அண்மை காலமாக வந்து இங்கிலாந்தில் வாழ்கிற பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு அடிக்கிறது வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய முதல் மூன்று மாத கால பகுதியில் நானூற்றி நாற்பத்தி ஏழு முறைப்பாடுகள் தங்களுக்கு கிடைச்சது என்று சொல்லியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மூன்று மாத கால பகுதியில் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு முறைப்பாடுகள் தங்களுக்கு கிடைச்சிருக்கு என்று சொல்லியும் என்எஸ்பிசிசி அமைப்பு அறிவிச்சிருக்குது. எனவே வெறும் மூன்று மாத கால பகுதியில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு முறைப்பாடுகள் என்றது மிகப்பெரிய ஒரு தொகை என்று சொல்லியும், எனவே இதனை கட்டுப்படுத்துவதற்கு, அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அடிப்பதை தடை செய்வதற்கு, சட்டபூர்வமாக தடை செய்வதற்கு பிரித்தானிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என என்எஸ்பிசிசி என்கின்ற இந்த அமைப்பு கோரிக்கை வைத்துள்ளது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அடிக்கிற இந்த நடைமுறை வந்து இங்கிலாந்துலையும் நொதர்ன் அயர்லாந்துல மட்டும்தான் இருக்குது. ஸ்கொட்லாந்துலையும் வேல்ஸ்லையும் வந்து இது வந்து சட்டபூர்வமாக தடை செய்யப்பட்டிருக்கு. நீங்க வேல்ஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டபூர்வமாக அது தடை செய்யப்பட்டிருக்குது. ஸ்கொட்லாந்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல தடை செய்யப்பட்டிருக்கு. எனவே அதே போன்ற தடைகளை வந்து இங்கிலாந்துலையும் நொதர்ன் அயர்லாந்துலையும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த அமைப்பு கோரிக்கை விடுத்திருக்குது. இப்பொழுது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களிடம் ஒரு கேள்வி, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அடிப்பது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய கருத்து என்ன, இதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லையான்றதை மறக்காம நீங்க கொமெண்ட்ஸ்ல போடுங்க. ஏன்னு சொன்னா இந்த விஷயத்துக்கு வந்து ரெண்டு பக்கங்கள் இருக்குது. பிள்ளைகளுக்கு அடிக்கிறதால அவர்களுடைய உடல் மற்றும் உளநலம் பாதிக்கப்படும் என்று சொல்லி ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரம் அடிக்காமலும் பிள்ளைகளை வளர்க்க முடியாது என்று சொல்லி இன்னும் ஒரு பக்கமும் இருக்குது. இன்றைக்கு நாட்டில் நடக்கிற அநேகமான வன்முறைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே வந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களால் தான் பெரும்பாலான வன்முறைகள், கத்தி குத்து சம்பவங்கள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்குது. இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக செய்திகளில் பார்த்து வருகின்றோம். எனவே இந்த ஒரு விஷயம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.